இந்த வருட தலைவருக்கு சென்ற ஆண்டு தலைவர் காலர் அணிவிக்கும் நேரம் இது. எங்களது சிறப்பு விருந்தினர் பிடிஜி சி ஆர் சந்திரபாபு அவர்கள் முன்னிலையில் தலைவர் ஏ மோகன் அவர்களுக்கு சென்ற ஆண்டு முழுவதும் சீரும் சிறப்புமாக பணியாற்றிய ரொட்டேரியன் உமாச்சந்திரன் அவர்கள் காலர் அணிவித்து தனது பொறுப்புகளை அவரிடம் ஒப்படைக்கின்றார். புதிய தலைவருக்கு அனைவரும் கைத்தட்டி மகிழ்ச்சியை தெரிவித்து அவருடைய பணி சிறக்க வாழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பாஸ்கர் மேல் நிக்கிறதானே? செயலாளர் ஒரே நிமிஷம். இங்க வேலை முடிஞ்சிட்டு. செயலாளர் ஜி நந்தகுமார் அவர்களிடம் சென்ற ஆண்டினுடைய செயலாளர் ஏ வி தணிகாச்சலம் அவர்கள் எங்களது சங்கத்தினுடைய பெருமை மிகு சார்ட்டரை ஒப்படைத்து அவர் பணி சிறக்க வாழ்த்துகின்றார். அடுத்ததாக பொருளாளர் கே ஆர் அசோக் அவர்கள் தலைவரிடம், துணை பொருளாளரா துணை பொருளாளர் கிரி போப்பா கே கிரிராஜன் அவர்களிடம் தமது கணக்குகளை ஒப்படைக்கின்றார். தலைவர் ஏ மோகன் அவர்கள் மேடையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தட்சிணாமூர்த்தி கோயிலினுடைய அர்ச்சகர் குருக்கள் அவருக்கு மரியாதை செய்ய வந்திருக்கின்றார்கள். அதை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதை தொடர்ந்து ரொட்டேரியன் உமாச்சந்திரன் அவர்கள் தலைவரை அறிமுகம் செய்து அதன் பிறகு தலைவர் செயலர் அறிக்கையை தொடர்ந்து வாசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Okay sir.
தனியே இப்ப ஆரம்பிங்க.
இல்ல இல்ல, அவருக்கு சால்வா போறாங்களா? இப்ப போடக்கூடாது. உட்கா வெயிட் பண்ண வெயிட் பண்ணுங்க சார். எல்லாம் உட்காருங்க ப்ளீஸ், எல்லாம் உட்காருங்க.
தடங்களுக்கு வருந்துகிறோம்.
அவர் ஏற்புரை பிறகுதான் சால்வை போட வேண்டும்.
தொழிற்பணி தொழிற்பணி இயக்குனர் இ கஜேந்திரன் இயக்குனர் பதவியேற்பு விழாவின் போது வழங்கப்பட்ட விருதுகள் மற்றும் சான்றிதழ்கள் பதவியேற்பு விழாவின் போது வழங்கப்பட்டது. இதில் சுமார் பதினான்கு விருதுகள் வழங்கப்பட்டது. அடுத்ததாக தொழிற்பணி சங்கத்தில் வழங்கப்படும் விருதுகள் இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு தொழிற்பணி மாத விழா கொண்டாடப்பட்டது. இதில் முன்னாள் தலைவர் தேகராஜ் அவர்கள் அறக்கட்டளை துப்புரவு பணியாளர்கள் செல்வம் ஆகியோர்களுக்கு வழங்கப்பட்டது. டாக்டர் என் நரசிம்மன் அறக்கட்டளை சிறந்த மின்வாரிய ஊழியர் விருதும் லைன்மேன் விருதும் கோகுல் அவர்களுக்கும், முன்னாள் தலைவர் ஆர் ராகவன் அறக்கட்டளை நல்லாசிரியர் விருது குப்புராஜ் பிடி அசிஸ்டன்ட் அரசினர் மேல்நிலைப்பள்ளி பெண்ணாத்தூர் அவர்களுக்கும் சேவை பாராட்டி வழங்கப்பட்டது. பி கிருஷ்ணன் அறக்கட்டளை சிறந்த ரேடியோகிராஃபர் விருது நீலா தாமஸ் தேவகுமார் சிஎம்சி மருத்துவமனை அவர்களுக்கும் சேவையை பாராட்டி வழங்கப்பட்டது. முன்னாள் தலைவர் இ பட்டாபிராமன் அவர்கள் சிறந்த சா சாரண தொழிற்பணி விருது இ கார்த்திகா ஏழாம் ஆண்டு ஏழாம் ஸ்டாண்டர்ட் சிறு அரசினர் மேல்நிலைப்பள்ளி பெண்ணாத்தூர் அவர்களுக்கு சேவையை பாராட்டி வழங்கப்பட்டது. திருமதி சங்கமேஸ்வரி பட்டாபிராமன் அறக்கட்டளை சிறந்த தொழிற்பணி விருது பெண் கி கிருஷ்ணவேணி அரசினர் பிற்காப்பு இல்ல தொரப்பாடி அவர்கள் சேவையை பாராட்டி வழங்கப்பட்டது. மெடிக்கல் காலேஜ் அடுக்கம்பாறை வெள்ளூர் அவரது சேவையை பாராட்டி வழங்க முதலியார் அறக்கட்டளை கட்டிடத் தொழிலாளர் உதவித்தொகை பெண் வெங்கடேசனும் அனிதா ஆகியோர்களுக்கு வழங்கப்பட்டது. திரு நா ராஜகோபாலன் ஏற்படுத்திய சுமங்கலி பெண் குப்பு அப்பாவோ ஐயாவு அவர்களுக்கும் புடவை வழங்கப்பட்டது. திரு முன்னாள் தலைவர் ஏ ஏ வி தணிகாச்சலம் வைப்பு நிதியில் அம்மாள் அம்சம்மாள் கோவிந்தராஜ் அறக்கட்டளை best secretary award to the C M C Kutty Alan secretary senior secretary Christmas Christian medical college Vellore அவர்களுக்கு சேவை பாராட்டி வழங்கப்பட்டது வழங்கப்பட்டது. மேலும் இது போன்ற ஒரு இருபது அவார்டுகள் வழங்கப்பட்டது. மேலும் ஆளுநர் தெற்கு ரோட்டரி சங்கத்தின் அறக்கட்டளை மூலம் ஆளுநர் வருகையின் போது வழங்கப்பட்ட விருதுகள் உதவித்தொகைகள் சுமார் ஏழு விருதுகள் வழங்கப்பட்டது. ஆக மொத்தம் இந்த தெற்கு ரோட்டரி சங்க அறக்கட்டளை மூலமாக ரூபாய் தொள்ளாயிரம் மதிப்புள்ள நாற்பத்தி ஓரு விருதுகளும் நாற்பத்தி ஒரு சான்றிதழ்களும் நாற்பத்தி ஓரு உதவித்தொகைகளும் வழங்கப்பட்டது. இதுவரை தொழிற்பணி சிறப்பாக செயல்பட உதவி புரிந்த தொழிற்பணி இயக்குனர் பி எச் எஃப் இ கஜேந்திரன் அவர்கள் தம் குழுவினருக்கும் நன்றி.
இறுதியாக ரோட்டரி அறக்கட்டளை பன்னாட்டு பணி ரொட்டேரியன் சி ஆறுமுகம், மறைந்த ரொட்டேரியன் டி சாம்புமூர்த்தி இயக்குனர் ரொட்டேரியன் எம் டி ரவிசேகரன் அவர்கள் ஆண்டுதோறும் ரூபாய் ஆயிரம் டா நூறு டாலர்கள் வழங்கினார்கள். ரொட்டேரியன் சி ஆறுமுகம் இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு டாலர், ரொட்டேரியன் பி அண்ணாதுரை முப்பது டாலர், ரொட்டேரியன் ஏ வி தணிகாச்சலம் பத்து டாலர், ரொட்டேரியன் we Bhaskar இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து டாலர், ரொட்டேரியன் ஆர் வெங்கடேசன் பத்து டா- இதுவரை ரோட்டரி அறக்கட்டளை சிறப்பாக செயல்பட உதவி புரிந்த அறக்கட்டளை இயக்குனர் சி ஆறுமுகம் அவர்களுக்கும் அவர் தம் குழுவினருக்கும் நன்றி. உறுப்பினர் வளர்ச்சி மறைந்த ஏ ஏ எம் சாய் சேதுராமன் இயக்குனர் ரெண்டு ஏழு இருபத்தி மூணு சங்கத்தின் பதவியேற்பு விழாவின் போது இருபத்தைந்து புதிய உறுப்பினர்கள் சங்கத்தில் இணைந்தனர். ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி மூணு சங்கத்தின் சார்பாக புதிய உறுப்பினருக்கு பயிற்சி கருத்தரங்கு ரொட்டேரியன் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. தலைமை மாவட்ட ஆளுநர் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டில் பி பரணிதரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக மாவட்ட முன்னாள் ஆளுநர் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரொட்டேரியன் பிடிஜி ஏ பி கண்ணா அவர்களும் கௌரவ விருந்தினராக தலைவர் பயிற்சி குழு தலைவர் ரோட்டரி சர்வதேச மாநாட்டு குழு தலைவர் தற்போதைய டிஜிஎன்டி பி என் டி எஸ் ரவிக்குமார் அவர்களும் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர்களுக்கு ரோட்டரி வரலாறு பற்றியும் ரோட்டரி சிறப்புகளை பற்றியும் எடுத்து சிறப்புரையாற்ற சுமார் ஐந்து உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர்.
அமைதி, அமைதி காக்கவும்.
அவர்களுக்கும் நோட்பேட், ஃபைல், பேனா வழங்கப்பட்டது. மதிய உணவும் வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட அனைவருக்கும் ரொட்டேரியன் சுகுமார் எழுதிய நூத்தி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள புத்தகம் வழங்கப்பட்டது.
அனைவரும் சிறிது அமைதி காக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதை நன்கொடையாக வழங்கியவர் ரொட்டேரியன் சி ரவிசேகரன். இது திட்ட மதிப்பீடு சுமார் நாற்பதாயிரம் ஆகும். இந்த ஆண்டு முப்பத்தி ஆறு உறுப்பினர்களும் இணைக்கப்பட்டது. தற்போது சங்கத்தின் உறுப்பினர் எண்ணிக்கை எண்பத்தி ஆறாக உள்ளது. இதுவரை உறுப்பினர் வளர்ச்சி சிறப்பாக செயல்பட உதவி புரிந்த உறுப்பினர் வளர்ச்சி இயக்குனர் மறைந்த ரொட்டேரியன் ஏ எம் சாய் சேதுராமன் அவர்களுக்கும் அவர் தம் குழுவினருக்கும் நன்றி. வேலூர் தெற்கோடு சங்கத்தின் அறக்கட்டளை மிக முக்கியமானது. அன்புடையர் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தாம் ஆண்டினுடைய முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி விழாக்கிழமை அன்று வேலூர் அன்று ஆளுநர் வருகையின் போது அறக்கட்டளை மொத்த மதிப்பீடு ரூபாய் பிக்சட் டெபாசிட் இருபத்தி ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எழுநூத்தி நாலு ரூபாயும், பிசிசி பேங்கில் எஸ்பிஐ அக்கௌண்ட் கையிருப்பு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு ரூபாயும் உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் அறிவித்துக் கொள்கிறோம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருந்து நம் சங்கத்தின் உறுப்பினர்கள் பி அண்ணாதுரை அவர்கள் முதன்முறை இருமுறை ரூபாய் ஐந்தாயிரம் பதினைந்தாயிரமும், மொத்த முன்னாள் தலைவர் சி ரவிசேகரன் அவர்களும் ஐந்தாயிரமும், மொத்தம் வந்து நாற்பதாயிரம் ரூபாய் இதுவரையும் கொடுத்திருக்காரு. ரொட்டேரியன் முன்னாள் தலைவர் கே ஆர் அசோக் மகன் அண்ட் ஆர் ஏ மனோஜ்குமார் தாத்தா பாட்டி நினைவாக பத்தாயிரமும், மொத்தம் முப்பத்தைந்தாயிரமும், ரொட்டேரியன் அறக்கட்டளை தலைவர் we are Pattabiraman ஐந்து ஐந்தாயிரமும், இதுவரை மொத்தம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அவர் வழங்கியுள்ளார்கள். ரொட்டேரியன் ஜே என் டி கிறிஸ்ப கிறிஸ்டோபர் பத்தாயிரமும் வழங்கினார்கள். சங்கத்தின் அறக்கட்டளை வளர்ச்சி வள- வளர்வதற்கு வருட வருடம் நன்கொடை வழங்குவதற்கு நெஞ்சார்ந்த நிறைந்த வாழ்த்துக்களை இந்த வருடம் மட்டும் சுமார் நாற்பதாயிரம் ரூபாய் சங்க அறக்கட்டளைக்கு வழங்கப்பட்டுள்ளது.
இவ்வருடம் சங்க அறக்கட்டளை வைப்பு நிதியிலிருந்து கிடைக்கப்பெற்ற வட்டியிலிருந்து வேலூர் தெற்கு சங்க கல்வி உதவித்தொகையாக விருதுகள் திட்டப்பணிக்கு மொத்தமாக ரூபாய் தொண்ணூறாயிரம் வழங்கி உள்ளோம். திட்டப்பணி நிகழ்வு சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்கள். தலைவர் we are Pattabiraman, K M Shambikumar செயலாளர், சி ரவிசேகரன் பொருளாளர், C Arumugam, A V Thanikachalam, J Altaf, K R Ashok அறக்கட்டளை குழு உறுப்பினர்கள். உதவி கல்வி உதவித்தொகை இருபதாயிரம் ரூபாய். ஸ்ரீ சாய் ஸ்டீல்ஸ் வேலூர் நிறுவனத்தின் சார்பில் திருமதி ரமணி சங்கர் அறக்காவலர் விஐடி போபால் அவர்கள் பிறந்த நாள் இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு முன்னிட்டு கல்வி உதவித்தொகையாக ஏழை மாணவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வீதம் பத்து மாணவர்களுக்கு முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வழங்கப்பட்டது. ஸ்ரீ சாய் ஸ்டீல் சரவணன் அவர்களுக்கும் சங்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தென்றல் வெளியீடு மாதந்தோறும் தென்றல் வெளியிடப்படுகிறது. இதற்கு விளம்பரம் வழங்கிய உறுப்பினர் அனைவருக்கும் நன்றி. தென்றல் வெளிவர உறுதுணையாக இருந்த ஆசிரியர் ரொட்டேரியன் முன்னாள் தலைவர் கே ஆர் அசோக் அவர்களுக்கும் உதவி ஆசிரியர் ரொட்டேரியன் முன்னாள் தலைவர் வி பாஸ்கர் அவர்களுக்கும் நன்றி. கோர் கமிட்டி கோர் கமிட்டி உறுப்பினர்கள் அவ்வப்போது சிறப்பான சில கருத்துக்களை வழங்கி வழங்கி சங்கம் வலுப்பெற உதவியாக கோர் கமிட்டி உறுப்பினர்கள் நன்றி. இதன் ஒருங்கிணைப்பாளர் சங்கத்தின் அனைத்து நிகழ்ச்சிகளும் சிறப்பாக ஏற்பாடு செய்த வி பாஸ்கர் அவர்களுக்கும் நன்றி. ஆண்டு முழுவதும் வார கூட்டங்கள், அழைப்பதர்கள், குடும்பம் அழைப்பதர்கள், தென்றல் போன்றவற்றை நேர்த்தியாகவும் வண்ணமயமாக அச்சிட்டு வெளிவர உதவிய சாய் ஆப்செட் நிறுவனத்துக்கும் நன்றி. இந்த ஆண்டு முழுவதும் சங்கத்தின் திட்டப்பணிகள் பத்திரிகை வெளிவர பப்ளிக் இமேஜ் ஏற்படுத்திய தினத்தந்தி, மாலை முரசு மற்றும் பல பத்திரிகைகளுக்கு நன்றி. இந்த ஆண்டு முழுவதும் சங்கத்தின் கூட்டம் நடத்தப்பட்ட இடத்தை வழங்கிய ஆசிரியர்கள் நிர்வாகிகளுக்கும் உதவியாளருக்கும் நன்றி. இந்த செயலர் அறிக்கை இத்துடன் முடிகிறது. நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமானதொரு செயலறிக்கை வாசித்த சென்ற ஆண்டினுடைய செயல்களை. அடுத்ததாக புதிதாக பொறுப்பேற்ற தலைவர் A. Mohan அவர்களை முறைப்படி சபைக்கு அறிமுகம் செய்ய வருகின்றார் immediate past president A Umachandran அவர்கள்.
அனைவரையும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வருகிறார் என்று சொல்லி முன்னாள் தலைவராகிய அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு நமது ரொட்டேரியன் சிறப்பு அறிமு சிறப்பு அறிமுகம், நமது ரொட்டேரியன் பிடிஜி சந்திரபாபு அவர்களை பற்றிய ஒரு எளிய அறிமுகம். ரொட்டேரியன் சி ஆர் சந்திரபாபு அவர்கள் ஒரு வணிகவியல் பட்டதாரி.
உமா, தலைவர் தேர்வு அவர்கள் தான் நீங்க அறிமுகம் செய்யணும். A. Mohan அவர்களை அறிமுகம் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி சார். ஓகே ஓகே, அந்த ரெண்டு புக்காக மாறுது சொல்லினா.
மன்னிக்கவும், தலைவர், சிறப்பு வாய்ந்த தலைவர். ஒரு தெற்கு ரோட்டரி சங்கம் ஒரு இல்லலுக்குள்ளாகும் போது நான் தலைவராக பதவியேற்கிறேன் என்று சொன்ன ரொட்டேரியன் மோகன் அவர்களுக்கு அனைவரும் பலத்த கலையோடு அவருக்காக நான் ஐபி போல் இல்லாமல் ஒரு சக தலைவர் போல் செயல்பட்டு இந்த ஆண்டு தெற்கு ரோட்டரி சங்கத்தின் சாதனையான நூறு மெம்பர்களை இந்த ஆண்டுக்குள்ளே நிறைவேற்றி அவருக்கு வழிவகுப்போம் என்று கூறிக்கொண்டு நமது மோகன் அவர்களை பற்றிய எளிய அறிமுகம். மோகன் என்றால் அல்லாபத்திரார் குடும்பம் என்று பெயர். அல்லாவரத்தாரார் திரு அண்ணாமலை முதலியார் மற்றும் திருமதி ரோஜாபாய் அம்மாள் அவர்களின் மூன்றாவது மகனாக பிறந்தவர் ரொட்டேரியன் ஏ மோகன் அவர்கள். தன் பள்ளி படிப்பை ஊரிஸ் கல்லூரியில் பிஎஸ்சி பிசிக்ஸ் பிசிக்ஸ் கல்லூரி படிப்பை ஊரிஸ் கல்லூரியில் படிக்கும் பொழுது மாணவர் தலைவராய் சிறப்பாக பணியாற்றினார் மற்றும் கல்லூரியில் என்சிசியில் இருந்தார். அதோடு மட்டுமல்லாமல் கல்லூரியில் பளுதூக்கும் வீரர் வீரராக பல பரிசுகளை அள்ளி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பட்டப்படிப்பை முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் பாரத ஸ்டேட் வங்கியில் எஸ்பிஐயில் காசாளராக பணியாற்றினார், பணியில் சேர்ந்தார். தன் பணியின் நிமித்தமாக சென்னை அண்ணாமலை அண்ணா சாலை, குடியாத்தம், கிருஷ்ணகிரி, எடப்பாடி எடப்பாடி சொந்தக்கார மாதிரி எடப்பாடி ஆகிய கிளைகளில் பல்வேறு பொறுப்புகளையும் பணியாற்றுவதோடு வேலூரில் இரண்டாயிரத்தி ஆறில் துணை மேலாளராக விருப்ப ஓய்வு பெற்றார். அப்பயே ரோட்டரி ஒன்று முடிவு பண்ணிட்டார் அவர். ஆனால் தான் அவர் விருப்ப ஓய்வு பெற்றார். தற்சமயம் வேலூர் மாவட்டத்தில் இருநூறு பேர் கொண்ட பென்ஷனர்ஸ் குழுமத்தின் பொறுப்பாளராக பதவி வகித்து வருகிறார். ஸ்டேட் பேங்க் ஆபீசர் அசோசியேஷன் செயலராக இருக்கிறார். அதே போல பல்வேறு வங்கிகளுக்கு, அதை போல பல்வேறு வங்கிகளுக்கு அவர் வந்து ஏஜி ஆடிட் பண்ற பொறுப்பு இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு திருமதி ஜெயக்குமார் அவர்களை ஜெயக்குமாரி அவர்களை கரம் பிடித்து ஒரு பெண் குழந்தைக்கு தந்தையானார். மகள் திருமதி டாக்டர் நந்தினி ராம்குமார் அவர்கள் எம்எஸ்சி, எம்பில், பிஹெச்டி, பிஎட் படித்து படித்து முடித்து சென்னையில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். ஒரு பேரன் ஒரு பேத்தி உள்ளார். இவர் ஆன்மீகத்தை மிகவும் அதிக நாட்டம் உள்ளவர். ஆன்மீகத்திலும் அதிமுகவிலும் அதிக நாட்டம் உள்ளவர். இவர் தன்னை ரெண்டாயிரத்தி ஆறில் பிடிஜி பலராமன் அவர்கள் பரிந்துரையின் பேரில் வேலூர் வடக்கு ரோட்டரி சங்கத்தில் உறுப்பினராக இணைந்து பின்னர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தில் இணைத்து பல்வேறு பொறுப்புகளை ஏற்று பல நாள் ஏமாத்த என்ன மாதிரி, ஆனா உடலை அவரை பிடிச்சி தலைவரா அவரை இது பண்ணிட்டோம். மிக சிறப்பாக பணிபுரிந்து இன்று தெற்கு முப்பத்தி எட்டாவதாக தலைவராக பொறுப்பேற்று செயல்பட உள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்காக ஒரு பலத்த கைத்தட்டத்தோடு எனக்காக அவருக்காக ஒரு நிமிடம் எழுந்து நின்று கைத்தட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வாய்ப்பு அளித்த தெற்கு ரோட்டரி சங்கத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையானதொரு தலைவரின் அறிமுகத்திற்கு முன்னாள் தலைவர் ஏ உமாச்சந்திரன் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகின்றோம். தலைவர் அவர்கள் தமது செயற்குழு உறுப்பினர்களை அறிமுகப்படுத்திய பிறகு அவருடைய ஏற்புரை. தலைவருக்கு பதிலாக எமது செயல் வீரர் ஜி நந்தகுமார் அவர்கள் செயல் வீரர்களை அறிவிப்பார்.
அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். போர்ட் ஆஃப் டைரக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு Rotarian M Mohan Annamalai President ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு Rotarian G Nandakumar Secretary, Rotarian P P P H R Venkatesan Treasurer, Rotarian I P P P H P H F A Umachandran Past President, Rotarian P H F P Banu Annadurai President elect இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு,
பெயர் அறிவிக்க அறிவிக்கப்பட்ட அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். செயற்குழு உறுப்பினர் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Rotarian P H F E Gajendran President nominee இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, Rotarian P P P H F A V Thanikachalam Vice President Chairman D E I, Rotarian P P M D C Arumugam Learning, Rotarian P P P H F K M Samikumar Advisor, Rotarian S Bhaskaran Joint Secretary Direct Community Service Development, Rotarian K Girirajan Joint Treasurer, Rotarian P P P H F V Bhaskaran Director Club Service, Rotarian P John Stephen Director Communication Service Health Christmas and New Year Celebration, Rotarian V M Balakrishnan Director Youth Service, Rotarian P P M D C Raj Ravisekaran Director Vocational Service, Rotarian P P P H F K R Ashok Director International Service, Rotarian Doctor Mustafa Chairman Membership Development and Medical Camp, Rotarian P H F R Bhanudurai Chairman Rotarian Foundation, Rotarian V Mahesh Chairman Public Image, Rotarian S Panneerselvam Chairman Rotaract, Rotarian V M
Hello hello Vellore மாநகர மேயர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். வருக வருக என தெற்கு ரோட்டரி சங்கத்தின் சார்பாக.
வருக வருக.
யாது யார் அந்த சொல்ற? Rotarian V V M Dandapani, Director Interact. Rotarian P H F N Janardhanan, Chairman Raila. Rotarian R Logan Logendran, Chairman R C C. Rotarian A Jayakumar, Chairman Polio Plus. Rotarian A Raji, Chairman Element. Rotarian S A Gopinath, Chairman Annex Club. Rotarian U Kishore. Rotarian M Kubendran. John Stephen sir, Christopher. Christopher New Year celebration. Rotarian M Sakthivel New Year celebration. Rotarian Ashok Kumar, Chairman Deepavali celebration. Rotarian L Saravanan, Chairman Deepavali celebration. Rotarian Srinath Ugadi festival. Rotarian L Karunakaran, Chairman Tamil Tamil New Year celebration. Rotarian Sakthivel New Year. Rotarian E Sathyamoorthy, Chairman Pongal விழா. Rotarian we Anilkumar Pongal விழா. Rotarian S Vadivelu fellowship. Rotarian S Narasimhan fellowship. Rotarian S Saravanan co chairman Raila. Rotarian B Velmurugan M F L R. Rotarian V S Murugan special project. Rotarian advocate N Raja special project. Rotarian S Balaji medical camp. Rotarian V Balaji tour. Rotarian Yasin tour. Narasimhan Chairman health Rotarians. Rotarian P P P H R Vijayakumar Bylaw. Rotarian Doctor N Gnanasekaran Chairman blood donate. Rotarian J Altaf Chairman library. Rotarian P P P H F Thanikachalam Thendral editor. P P M D C Ravisekaran Thendral sub editors. நன்றி.
அனைவரும் ஒரு குரூப் போட்டோ எடுத்துங்க.
சரி, கருப்பாக இருக்கிறவங்களாம் சிவப்பாக எடுக்கணும்பா.
மேயர் அவர்களுக்கு உடனடி முன்னாள் தலைவர் உமாச்சந்திரன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
தலைவர் மோகன் அவர்கள் ஏற்புரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம். கௌரவ விருந்தினர் வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் புதிதாக தலைமை பொறுப்பேற்ற தலைவர் ஏ மோகன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வேலூர் தெற்கு ரோட்டரி சார்பாக நடைபெற்றிருக்கும் இந்த பதவியேற்பு விழாவில் இங்கு தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் மோகன் அவர்களும், செயலராக பொறுப்பேற்றிருக்கும் நந்தகுமார் அவர்களும், பொருளாளராக பதவியேற்றிருக்கும் வெங்கடேசன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் முன்னாள் மாவட்ட ஆளுநர் சி ஆர் சந்திரபாய் அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் விழா இதுக்கு முன்னாக இருந்து பதவியை முடித்த உமாச்சந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், தணிகாச்சலம் அவர்களுக்கும், கே ஆர் அசோக் அண்ணன் அவர்களுக்கும், இங்கு திரளாக கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ரோட்டரி சங்கம் வந்து பல்வேறு நன்மைகளும் தன்னார்வமும் பள்ளிகள் முதல் சாலையிலிருந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றன. அதற்கான என்னென்ன பண்ணாங்கன்றது இதுக்கு முன்ன விரிவான ஒரு உரையை நடத்தியிருப்பாங்க. இப்போ காலம் நேரம் தாமதமாக இருந்தாலும் நானும் என் உரையை சீக்கிரம் முடித்து கொண்டு இந்த தெற்கு ரோட்டரியில் ஒரே ஒரு சின்ன விஷயத்தை ஒண்டி நான் சொல்லிக்கிறேன். இங்கே சேதுராமன் அண்ணன் ஒருத்தர் இருந்தாங்க, அவர் இப்போ இல்லை. இந்த தெற்கு ரோட்டர்கள் நாற்பது உறுப்பினர்கள் வந்து சேர்த்து விட்டார். அவர் இருந்திருந்தா இன்னைக்கு சிறப்பான ஒரு பதவியில் இருந்திருப்பார். அவர் எனக்கு உடன்பெறாத அண்ணன். அவர் நான் மேயராக இங்கே இருக்கிறேன்னா அவர் தான் முழு முதற் முதல் காரணம். அவர் அவர் இந்த நேரத்தில் இல்லைன்றது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. மற்றபடி இந்த பணி மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. என்னுடன் சிறப்பாக வந்து
தலைவர் ஏ மோகன் அவர்கள்
என்னுடன் சிறப்பாக கலந்து கொண்ட ஜோதி ஹாஸ்பிட்டல் அண்ணன் ஜோதி அண்ணன் அவர்களுக்கும் இந்த விழாவிற்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மிக்க நன்றி வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே. மேயருக்கு சால்வை அணிவிக்க எங்களது தலைவர் அவர்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
பல்வேறு வேலைகளுக்கு இடையே வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் வருகை தந்து எமது தலைவரை வாழ்த்தியமைக்கு நன்றி பாராட்டுகின்றோம். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் எங்களது பிடிஜி சந்திரபாபு அவர்களுக்கு சால்வை அணிவித்து தனது மகிழ்ச்சியை தெரியப்படுத்துகின்றார். பொறுப்பேற்ற செயலர் பொருளாளர்களுக்கு வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் சால்வை அணிவித்து தனது மகிழ்ச்சியினையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்துகின்றார்.
இல்லை சார், யாருது சார்?
எங்களது முன்னாள் தலைவரும் மூத்த உறுப்பினருமான லவ்வோ விஜயகுமார் அவர்கள் வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களை மரியாதை செய்ய வருகை தருகின்றார்.
இப்படி இப்படி இப்படியே வந்துருக்கு.
எங்களது.